பாழவர்காடு, பாழவர்காடு, பாழவர்காடு.
மீன் 200, 200. இது 50 ரூபா, 50 ரூபா.
நண்டு வந்து
அப்படியே உங்களை நாளைக்கு போட்டோ பிடிச்சி அனுப்பலையா? இங்கே போட்டோ பிடிச்சி அங்கே போய் வாங்குவோம். இல்லை, இங்கே கேட்டு அங்கே போய் வாங்குவோங்க.
வாங்க தானே வந்திருக்கேன். ஏன்? அங்க பாரு, பார்த்தீங்களா? கடல், பாழவர்காடு, பாழவர்காடு. செம்மையா அல்டிமேட்டாக காற்று அடிக்குது பயங்கரமாக. ஃபுல்லாக எப்படி இருக்குது எல்லாமே ரேட்டெல்லாம் பரவாயில்ல, ஒரு கச்சத்தமாக தான் இருக்குது ரேட்டு. உங்களுக்கு ரேட்டு பற்றி ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த கூட இருக்குல்லப்பா, அங்கே போய் கேட்டு பாருங்க.
பார்க்குறேன். நண்டு, கல் நண்டு.
என்ன நண்டு கொடுத்தாமிச்சு பக்கிரிக்கிட்ட ஒரு நாள்.
க்ளீன் பண்ணி கொடுத்துருங்கக்கா. எவ்வளோ சொன்னால் க்ளீன் பண்ண முடியும்.
இது 2 கிலோ 200 ரூபாய். இது 2.5 கிலோ இருக்கு.
வாங்கலாமா ஃப்ரெண்ட் பழவேற்காடு? இது வரைக்கும் இந்த பீச்சுக்கு உங்களை வந்ததில்லை, பழவேற்காடு பீச்சுக்கு வந்தது இல்லைல்ல. ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டு. சரி, உங்களுக்காக தான் வந்தேன் நான். சரி பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு நான் அந்த சைடெலாம் வந்து, ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ கோவளம் போவேன், இல்லை பெசன்ட் நகர் போவேன்.
ஒரு கிலோ 550 ரூபா.
ஒரு கிலோ 550 ரூபா சொல்கிறாங்க.
50 ரூபா குறைச்சிட்டேன்.
வாங்கலாமான்னு சொல்லுங்கள்.
போடுவா?
இல்லை வரேன், கொஞ்ச நேரம் இருங்க. கடை அதான் கொடுங்க.
எல்லா நண்டு நல்ல நண்டு.
நான் நண்டு வாங்குறேன் ஃப்ரெண்ட். இதுதான் வந்து கல் நண்டு. ஒரு கிலோ 1 kg வந்து 550 சொல்கிறாங்க. ரேட் எப்படி, ரேட் ஓகேவான்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. 550 1 kg.
சூப்பராக இருக்கு. கல் மாதிரி இருக்குது, உட்காருங்க போய். என்ன இங்க ஒரு பாறை மாதிரி இருக்கு, சட்டை அந்த கல்லாண்ட உட்காருங்க. நல்லா இருக்கு. இது ஒத்த கால் வாங்கிக்கோ, சூப்பராக இருக்கு. எவ்வளோக்கா? எவ்வளோயா?
இந்த நண்டு 2.5 கிலோ அப்படி வாங்கிக்கிறது.
ஃப்ரெண்ட், அந்த மார்க்கெட்டை விட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேன். நான் அவங்க ரேட்டு கேட்டு வாங்குறாங்க. மீன்லாம் இருக்குது, கொஞ்சம் வாங்கின மீன் அன்றைக்கி இந்த கோவளம் போனேன் இல்லையா, அதில் மீன்லாம் கொஞ்சம் இருக்குதுனால மீன் எடுக்கல, நண்டு தான் சாப்பிடணும்னு சொன்னேன். எல்லாம் நண்டு வந்து ப்ளூ நண்டு அன்றைக்கி எடுத்தேன். அன்றைக்கி வந்து ஓகே அது காலி ஆயிடுச்சு, நான் சாப்பிட்ட திருப்தி இல்லை. சரி நண்டு பார்த்தா சென்னையிலையும் கிடைக்கல, கோவளத்துலையும் கிடைக்கல. அதனால நான் என்ன பண்ணேன்னா, பழவேற்காட்டில் கிடைக்குமா நண்டு, கல் நண்டே கிடைக்கும் அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, 1 kg வந்து 550, அதாவது 550 ரூபா சொன்னாங்க. மொத்தம் 2.5 கிலோவுக்கு வந்து 1400 ரூபா சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் அவங்க பேரம் பேசிகிட்டு இருக்காங்க, வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா தெரியல. இதுதான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பழவேற்காடு பீச்சு தான். இது வரைக்கும் நீங்கள் பழவேற்காடு பீச் பார்த்துருக்கீங்களா? இல்லை வேற யார் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராச்சும் போட்டிருக்காங்களா? அது எனக்கு தெரியாது. ஓகேவா? இது வரைக்கும் நான் பார்த்ததுல வந்து பழவேற்காடு பீச்சுன்றது எந்த ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு நான் யூடியூப்பில் நான் பார்த்ததில்ல. அதனால் நான் வந்து இதுக்காகவே வந்தேன். நான் வந்து சரி உங்களுக்காகவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அல்டிமேட்டாக இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட். ரொம்ப போர் அடிச்சுது. நான் வந்து வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிச்சுது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் சரி பீச் வாங்கலாம். பீச்சுக்கு வந்தால் எல்லாம் ஒரே மாதிரி பீச்சை தான் நான் உங்களுக்கு போயிட்டு போயிட்டு காட்டுறேன். பெசன்ட் நகர், மெரினாக்கு, அன்றைக்கி மெரினாக்கு போயிட்டு அந்த மீன் ஃபிஷ் மார்க்கெட்லாம் காமிச்சேன். அடிக்கடி கோவளம் போனது. அப்புறம் மகாபலிபுரம் போனேன். அது வந்து சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக போனது. அங்கெல்லாம் ஃபிஷ்லாம் கிடையாது. வந்து சரி இது வந்து பழவேற்காடில் வந்து ஃபிஷ்ஷுக்கும் ஃபிஷ்ஷும் கிடைக்கும். சரி கடலுக்கு கடலும் பார்க்கலாம், சுற்றி அப்படியே ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அது பார்த்தீங்களா, அது லைட் ஹவுஸ், பெரிய லைட் ஹவுஸ். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கமெண்ட்ஸில் வந்து மோஸ்ட்லி வீடியோஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. இந்த நாள் வந்து எனக்கு ஓகே. எனக்கு ரொம்ப ரொம்ப டல்லாக போனதுக்கு இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் டைம் போச்சு. ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் மாமா அப்படியே தம் அடிச்சுக்கிட்டே போகுது. எங்கள் மாமா அப்படியே சுற்றி பார்க்குது, தம் பார்த்துட்டே சுற்றி சுற்றி தம் பார்க்குதே பார்க்குது. பார்த்தீங்களா ஃபுல்லாக காற்று, அப்புறம் இந்த கொக்கு எல்லாமே இருக்குது ஃபுல்லாக. அது எல்லாமே மீனெல்லாம் இருக்க இடம், மீன் விற்கிற இடம் ஃபுல்லாக. ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட், உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சேஞ்சுக்குன்னா இங்கே பழவேற்காடு வாங்க. பழவேற்காடில் வந்து எந்த நாள்லையும் ஃபிஷ் இருக்கவே இருக்காது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்போ ஃபிஷ் இருக்கும், நீங்கள் நினச்ச ஃபிஷ் தான் இருக்குமா. ஆனால் என்னன்னா கோவளத்தில் வந்து பெரிய பெரிய ஃபிஷ்ஷு, பெரிய பெரிய ஃபிஷ் கிடைக்கும் நல்லா. நண்டும் இருக்குது, இருந்தாலும் வந்து இங்கே பழவேற்காடுல நண்டு வந்து நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் ஃபிஷ் வந்து பெருசு அந்த அளவுக்கு கிடைக்காது. குட்டி குட்டி ஃபிஷ்ஷு, அதாவது மடவை, சங்கரா, அதுக்கப்புறம் அயிலை, மத்தி, அப்புறம் குட்டி குட்டி நெத்திலி மீன், அப்புறம் எறா, செம்ம எறையா எறா, பெரிய பெரிய டைகர் எறாலாம் இங்கே கிடைக்கும். நல்லா எறா கிடைக்கும், குட்டி குட்டி எறா கிடைக்கும், செம்மையாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நான் வேறு என்ன சொல்கிறது உங்களுக்கு? பாருங்கள், இந்த இயற்கையான அழகை பாருங்கள். இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மேலே ஆகாயத்தை பார்த்தீங்களா? ஆகாயத்தை பாருங்கள், கீழே கடலை பாருங்கள். பார்த்தீங்களா போட் ரெடியாக இருக்கு, போக போகுது. அந்த போட்டு பார்த்தீங்களா போயிட்டு வந்துருச்சு. போட் வருதா? போட் வருதா? அந்த போட் வந்து போயிட்டு இப்போ மீன் பிடிச்சிட்டு வருது, ரிட்டன் திரும்பி வருது. அந்த ரெண்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்று. இங்கெல்லாம் ஃபுல்லாகவே இந்த போட்லாம் நிற்கிதுல, இதெல்லாமே ஃபுல்லாக போவாங்க, மீன் பிடிக்க போவாங்க. ஓகேவா? சரி, அப்புறம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பேசுகிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இந்த பழவர்காடு பீச் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? சரி, இப்போது கமெண்ட்ஸில் போடுங்க. வீடியோஸை வந்து இன்னும் வெரைட்டி வீடியோஸ் கொடுக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. நான் எங்கே போகிறது? வெரைட்டிஸ் வீடியோஸ் நான் வந்து வெளியில் போக டைம் ஆயிடுச்சு போல. இந்த நான் வேலையை ஒர்க் பண்ணுறதுனால அந்த ஒர்க்குக்கே படுறதுக்கே சரியாக போகுது. அதனால் டைமே இல்லை. மேலே அந்த பிரிட்ஜு மேலே போகிறது, பிரிட்ஜுக்கு கீழே கடல் தெரியுதா? பிரிட்ஜு மேலே போகுது, அது லைட் ஹவுஸு. அந்த போட்லாம் வருது பார்த்தீங்களா? அந்த போட்டில் தான் மீன் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஓகேவா? அப்புறம் எப்படி இருக்கு சொல்லுங்கள். Can can கத்துது பார்த்தியா காக்கி? அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னால் அதுங்களுக்கு என்ஜாய் தான். அதுங்களுக்கு ஃபுல்லாக ஃபிஷ் மார்க்கெட் பார்த்தீங்களா? மீன் ஏலம் கூடம் பழவர்காடு போட்டு பின்கோட் நம்பர் 601205 பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக அல்டிமேட்டாக இருக்கும். அல்டிமேட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தான் தூரத்துலேருந்து எடுத்தால் கிட்ட போகணும். இதெல்லாம் அந்த போட்டு வச்சா எப்படி கிட்ட வந்துச்சு பாருங்க, தெரியுதா? இப்போ அதுலேயே மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த காக்கி பார், ஒரு மீன் கிடச்சோன்னா புட்டு புட்டு மேயாரு, தின்னு தின்னு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸில் எப்படி இருக்குன்னு ஜாலியாக இருக்காங்க பாருங்க அப்படியே. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஆல் கொடுத்து பெல் அடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் மோஸ்ட்லி கிடைக்கும் உங்களுக்கு. ஆல் கொடுத்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி கிடைக்கும். இந்த வீடியோ வந்து பழவத்தாங்கல் பீச் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் இதான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருக்கேன். மற்றவங்க வந்து போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஓகே, இது வரைக்கும் நான் பார்த்ததுல பழவர்காடு பீச்சுன்னு போட்டு இது வரைக்கும் நான் வீடியோஸ் பார்த்ததில்லை. ஒருவேளை இதுக்கப்புறம் இந்த வீடியோஸ்க்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இங்கே வந்து வீடியோஸ் போட்டாலும் போடலாம். அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவங்களுக்காகவே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் ஒரு எனர்ஜி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய பேசிட்டேன், நீங்கள் சொல்லணும். சரி, இந்த ஓகே, இந்த இயற்கையான அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா? அந்த மாமா இருக்கே, மாமா ஏன் நண்டு நொண்டு நொண்டு. பெரிய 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 ஓகே, ஆல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னுடைய அன்பை வெளிப்படுத்திக்கிறேன். வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் எல்லாமே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மார்க்கெட்டுக்கு வாங்க. உங்களோட கமெண்ட்ஸ். பாய் பாய்.